உடலில் பொருந்துமற்றோரார் திருவின் கருக்குழி தேடிப் புகுந்தது உருவம் இரண்டாக ஓடி விழுந்ததே விழுந்தது.
வணக்கம். இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் ஐந்தாம் தந்திரம் மூன்றாவது அத்தியாயம் மார்க்க சைவத்தில் இன்று கடைசி பாடலாக 1437வது மந்திரம் சிந்திக்க உள்ளோம். ஒன்றா இரண்டா அல்லது இரண்டும் ஒன்றா அல்லது இரண்டாகி ஒன்றா என்று விடுகதை போல இன்றைய திருமந்திரத்தில் நான் என்ற ஒன்று அப்படின்னு ஆணவத்தின் உச்சமாகவும், அறிவின் மூலமாக பார்க்கும்போது நான் வேறு இறைவன் வேறு என்கின்ற இரண்டாம் பட்சமாகவும், ஞானத்தின் மார்க்கம் செல்லும் போது அவனேதான் நான், நானேதான் அவன் என்ற உணர்தலின் தெளிவோட்டமாகவும் இந்த பாடல் அமைந்துள்ளது. திருமந்திரத்தினுடைய முக்கிய ஆதாரமே, சிவனுடைய முக்கிய ஆதாரமே வாழ்க்கைக்கு தேவையான சன்மார்க்கத்துக்கு தேவையான அன்பாக உள்ளது. எனவே அவன் அன்பை உணர்ந்து சமயங்களை கடந்து சித்தாந்த முடிவாகிய சிவமாகிய ஆதலே சித்தாந்தத்தின் முடிவு என்று இந்த பாடலில் தெள்ள தெளிவாக உணர்த்துகிறார். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
அருமை ஐயா. நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் 1437. ஒன்றும் இரண்டும் இலதுமாய் ஒன்றாக நின்று சமய நிராகாரம் நீங்கியே நின்று பராபரை நேயத்தை பாதத்தால் சென்று சிவமாதல் சித்தாந்த சித்தியே. Translation: It is said to be one, two, and nothing, being one with that, detached from religious contentions, attaining the grace of Parabarai by the holy feet, and becoming Shivam is Siddhanta Siddhi. இருக்காங்க. இது மார்க்க சைவத்தில் இருக்கிற இறுதி பாடல். நாளையிலேருந்து கடும் சுத்த சைவம் வருது. இது மூன்றாவது அதிகாரம். நம்ம இது வரைக்கும் ஐந்தாம் தந்திரத்தில் சுத்த சைவம் பார்த்தோம், அசுத்த சைவம் பார்த்தோம். இப்போ மார்க்க சைவமும் இந்த மூணாவது அதிகாரத்தோட முடியுது. நாளையிலேருந்து நாலாவது அதிகாரம் ஆரம்பிக்குது. ஒன்றும் இரண்டும் இலதுமாய் ஒன்றாக. இங்கே ஒன்றுன்றது சிவம் தான், அப்புறம் இரண்டாக சிவமும் சக்தியுமாக தான் வந்தது. அதுதான் நம்ம மனமாக நமக்குள்ளே இருக்கிற விஷயம். அந்த மனம் வந்து தனியாக இல்லாமல் இலதுமாய், இலதுமாய்னா இல்லாமல், ஒன்றும் இரண்டு அப்படின்னு அந்த வேறுபாடு இல்லாமல் மனம் வந்து இறைவனோட ஒன்றிய நிலை. இந்த இலதுமாய்ங்கிறது வந்து இந்த கண்ணர் அனுபூதியில கூட வரும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய்ன்னு. அதாவது நீ உருவமாகவும் வருவாய், அருவமாகவும் வருவாய், இருக்கின்ற பொருளாகவும் வருவாய், இல்லாதத பொருளாகவும் வருவாய். அந்த மாதிரி அந்த இல்லாதது அப்படிங்கிறத நான் அந்த இதுலேருந்து புரிஞ்சுக்கிறேன். ஒன்றும் அந்த ஒன்று இரண்டுன்னு இல்லாமல் அது ஒன்றாக மனம் முழுக்க சிவத்திலேயே அடங்கிய நிலை. அப்போ அந்த ஒன்றான நிலை வந்துடும். சிவமும் சக்தியும் ஒன்றர கலந்த நிலை. நின்று அந்த இதில் நின்று சமய நிராகாரம் நீங்கியே, அந்த சிவமும் சக்தியும் ஒன்றாக கலந்த மனம் நம்மளோட சிவத்திலே அடங்கின பிறகு சமய நிராகாரம். சமய நிராகாரம்னா அந்த உருவமின்மையை தான் நிராகாரம்னு சொல்லுவாங்க. அது சமய நிராகாரம்னா சமயத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள். நம்ம சமயத்தில் சொல்லப்பட்ட கருத்து என்னன்னா, கடவுளுக்கு உருவம் இல்லைன்றது அதில் இருக்கிற மாதிரி நம்ம சொல்கிறபடி அதிலே நின்று நம்ம வந்து எப்படின்னா, இப்போ ரூபம் இல்லாத இறைவனை வந்து நான் வந்து பற்றி கொண்டிருக்கிறேன்ற அந்த கருத்தை நம்ம பிடிச்சிக்கிட்டு நம்ம பண்ணுற வந்து அது ஒரு பயிற்சியாக தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கி உண்மையான அனுபவத்தால் நம்ம அந்த ரூபமற்ற அருட்சக்தியில நம்ம நிலை பெற்று இருக்கிறது வந்து இருக்கணும். அதாவது அந்த பயிற்சியாக இல்லாமல், அது சமய கருத்துலேருந்து வந்ததாக இல்லாமல், அதுவாகவே நம்ம மாறின நிலையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் இதை புரிஞ்சுக்கிறேன். அந்த கருத்தாக இல்லாமல் நம்ம வந்து அதுலேருந்து படித்த விஷயமா இல்லாமல் நாமளே அந்த சிவமாக அந்த உருவமற்ற தன்மையை பற்றி கொண்டு இருக்கும்போது, அந்த உருவமற்ற தன்மைங்கிறது நமக்குமே உருவம் கிடையாது. இந்த உலகத்தை அனுபவிக்கிறதுக்காக ஒரு கொஞ்ச காலத்துக்கு இந்த உருவம் இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த உருவத்தோட ஓடிட்டுருப்போம். நமக்குமே உருவம் கிடையாது தான். நின்று பராபரை நேயத்தை பாதத்தால், அந்த நிராகாரம் நீங்கி அந்த இதிலே நம்ம நிற்கணும். அந்த இறையோட அனுபவத்திலே அந்த அருட்சக்தியிலே நிலை பெற்று நிற்கும்போது பராபரை நேயத்தை, பராபரை நேயம்ங்கிறது இங்கே அவங்களோட அருட்சக்தியாக பார்க்கலாம். அவரோட நேயம் நமக்கு எப்படி, நமக்கு இறைவனோட நேயம் நமக்கு எப்படி வருதுன்னா அவரோட அருளாக வருது, அவரோட பேரன்பாக வருது. அந்த ஃப்ரீக்குவென்சிக்கு நாமளும் போகும்போது தான் நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மனம்ல இருக்க அந்த ஆணவம், அந்த கவலை, அந்த ஃப்ரீக்குவென்சிலலாம் விட்டு தைரியம், கருணை, பக்தி, நன்றி, அந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்மளும் முன்னேறிட்டே போவோம். அந்த இதெல்லாமே கடவுளோட அருள் தான். அந்த பேரன்பாக நம்ம இருக்கிறதும் கடவுளோட அருள் தான். கருணையோடு இருக்கிறதும் அவரோட அருள் தான். பக்தியில் பிடிச்சி பக்தியாக இருக்கிறோன்னா அதுவும் அவரோட அருள் தான். அந்த அருளை தான் நம்ம பற்றி கொள்ளணும். அது மாதிரி விழிப்பு நிலையில நீங்கள் விழிப்பு நிலையில மேலே ஏற ஏற இந்த ஃப்ரீக்குவென்சிக்கு தான் நீங்களும் இறைவனை நோக்கி இறைவன்கிட்ட கிட்டக்க நம்ம போகிற விஷயம்லாம் என்னென்னா அவரோட அருளை பற்றி கொண்டிருப்பது தான்.
அதை பாதத்தால், இங்க வந்து பாதத்தால்ங்கிறது திருவடி. நம்ம வந்து உபதேச பகுதியிலே பார்த்துருக்கோம். தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்னைத்து. நம்ம அனைவருக்குள்ளேயுமே இறைவனோட திருவடி இருக்கு. அதுதான் சிவமாக நமக்குள்ள இருக்கிறதா இறைவனோட திருவடி. அந்த திருவடி மூலமாக சென்று சிவமாகுதல். திருவடின்றது நம்மளோட விழிப்பு நிலையில தான் எனக்கு புரிஞ்சு இருக்கிறது. அந்த இறைவனோட திருவடியை சென்று சிவமாதல், சிவமாகவே ஆகுதல். சிவம் தான் நம்ம நேத்து பார்த்தோம், சச்சித் ஆனந்தம். நம்ம விழிப்பு நிலை வந்து மேலோங்க மேலோங்க என்ன ஆகும்னா அந்த உண்மை பொருளையே பற்றி கொண்டு இருப்போம். அந்த சச்சிதானந்தத்துல அந்த சத்துல நம்ம அதிலே நம்ம இருப்போம். அறிவு பொருளாகவும் நம்ம அந்த நிலையும் நமக்கு மேலோங்கும். நம்ம இப்போ ஓரறிவுல இருந்து இப்போ ஐந்து அறிவு வரைக்கும் இந்த ஐந்து புலன்களை நம்ம எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரிஞ்சதுதான் ஐந்தறிவு. அதுக்கும் மேல இந்த ஆராய்ந்து அறிந்து பார்க்கும் அறிவாக இருக்கிறது நம்ம ஆறாம் அறிவு. அதுக்கும் மேல நம்ம அந்த இறைவனை நோக்கி போக போக நம்மளோட அறிவு 7, 8ன்னு அந்த மாதிரி நமக்கு அந்த ஞானமும் நமக்கு மேலோங்கிட்டே, அந்த உணர்தலாக தான், உணர்தலாகவும் ஞானமாகவும் நமக்கு மேலோங்கிட்டே இருக்கும். ஆனந்தம், ஆனந்த நிலையிலும் நமக்கு வந்து சேரும். உண்மையான ஆனந்த நிலையில ஞான பொருளாக அந்த உண்மை பொருளாக நம்ம பற்றி கொண்டு இருக்கும்போது அதுதான் நம்மளே சிவமாகவே மாறுற நிலை. சிவமாதல் அதுதான் சித்தாந்த சித்தியே. சித்தாந்தத்தால நம்ம அடையக்கூடிய நன்மை என்ன அப்படின்னா நம்ம சிவமாகுதல். இப்போ அதுதான் ஒரு ஒரு படிச்சா நம்ம இன்ஜினியர் ஆவோம், டாக்டர் ஆவோம் இருக்கு இல்லையா? நம்ம இந்த சித்தாந்த மார்க்க சைவத்தை படிச்சோன்னா நம்ம சிவமாக ஆக முடியும். அதுக்கான படிப்பு தான் இந்த சித்தாந்த கல்வி. அதுல நம்ம கிடைக்கிறது வந்து சிவமாகுதல் அப்படிங்கிறது தான் போட்டிருக்காங்க. அதுதான் இந்த பாடல்ல இருந்து புரிஞ்சுக்கிறது. இந்த மார்க்க சைவத்தால நீங்க அடைய பெறுறது என்னன்னா சிவமாகுதல் அப்படின்றது. இதுதான் இறுதி பாடல்ன்றதுனால நம்ம ஒன்றா ஒரு ரீகேப் பார்க்கலாம். நம்ம இந்த 11 பாடல் இருக்கு இந்த இதுல. நம்ம முதல் பாடலா இருங்க எடுத்துக்கிறேன். முதல் பாடல் வந்து சிவசாதனம், திருநீரை பத்தி சொன்னதுதான் முதல் பாடல் இந்த மார்க்க சைவத்துல. திருநீர்ல ஆரம்பிச்சது. திருநீர் வந்து அவ்வளோ அதோட பெருமையை சொன்ன மாதிரி இந்த மார்க்க சைவத்துக்கு சாதனமாக கருவியாக இருப்பது வந்து திருநீருன்றதை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து இதனால பயன் என்ன, இந்த மார்க்க சைவத்தால பயன் என்னன்னா முக்தியோன் நிலைக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி இரண்டாவது பாடல். அதுக்கப்புறம் வந்து இது வேத இது சும்மா வந்த விஷயம் இல்லை, இது வேத ஆகமங்கள்ல வந்த ஒரு சித்தாந்தம் வந்து அவ்வளோ பெருமை வாய்ந்தது. இது எல்லாத்தோட சாரமாக அமைந்தது தான் இந்த சித்தாந்தம்.
அப்படின்றத பார்த்தோம். இது ஃபஸ்ட்டு 3 பாடல் வந்து அந்த சைவ நெறியில வந்து முக்கியமான விஷயங்களை சொன்ன மாதிரி இருந்தது. அடுத்தது வந்து இறைவனை பற்றி ஆரம்பித்தாங்க. இறைவன் வந்து அருட்சக்தியா எங்கும் ஆமே அப்படின்னு முடிச்சிருக்காங்க. நமக்குள்ளேயும் வெளியேயும் அருட்சக்தியாக இருக்கிறாங்க. அவரோட அருள் தான் இந்த உலகம் முழுக்க நிரம்பி இருக்கிறது அப்படிங்க. இறைவன் எவ்வாறு இருக்கிறார் அப்படின்ற அந்த இது சித்தாந்த கல்விப்படி நம்ம இறைவனை எப்படி பார்க்கலான்னா அவரோட அருட்சக்தியாக தான் பார்க்க முடியும். அடுத்து வந்து இது சத்தும் அசத்தும் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுதான் அறிவு பொருளாகவும் ஞான பொருளாகவும் அந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுமாரி பதி பசு வந்து பாசத்தை விட்டு நீங்கினாதான் நம்ம வந்து சுத்த சைவர் நிலைக்கு நம்ம போக முடியும். அந்த பாசங்கிறத தான் நம்ம நீக்கணும் அப்படிங்கிறத நமக்கு சொன்ன இதாக பாடல் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன இருக்குது? அது ஆனந்த நிலை, ஆனந்தத்தோடும் நெடும்போகம் இதெல்லாம் சொன்னாங்க. ஆனந்த நிலைக்கு நம்ம போவோம். ஒவ்வொன்றா நம்ம படி மேலே ஏற ஏற நம்ம உண்மையான ஆனந்த நிலையிலையும் நம்ம இருப்போம். அதே மாதிரி தான் நம்ம இந்த ஆனந்த நிலைக்கும் இப்போ எப்படி பக்திக்கு ஒரு பக்திக்கு நம்பிக்கை, கடவுள் மேலே இருக்க நம்பிக்கைக்கு சக்தி இருக்குது, நம்ம பக்தி வைக்கிறதுக்கே சக்தி இருக்குது, அந்த கருணையாக நம்ம இருக்கிறதுக்கே சக்தி இருக்கிற மாதிரி இந்த ஆனந்த நிலைக்குமே சக்தி இருக்குது. நம்ம பெருசாக இதை செய்யணும் அதை செய்யணும்னு கூட இல்லை, நன்றி உணர்வோட நமக்கு கடவுள் கொடுத்துருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நினச்சி பார்த்து அதுக்கே நம்ம ஆனந்தமாக இந்த உலகத்தை கொண்டு போனோன்னா, இந்த வாழ்க்கை முறையை நம்ம கொண்டு போனோன்னா, அந்த ஆனந்தத்தில் நம்ம இருக்கும்போது, அந்த நன்றி உணர்வில் இருக்கும்போது என்ன நடக்கும்னா, நம்ம மனதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டோம். மனம் வந்து பெருசாக இருக்காது. அது என்ன நடந்தாலும் அதுலேருந்து நம்ம விலகி நிற்கிறதுனால நம்மளால் இறைவனை நோக்கி போக முடியும். அதுக்கு இந்த நன்றி உணர்வும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதில் இருக்கும்போது அந்த ஆனந்த நிலையும் வரும். அந்த நன்றி உணர்வு இருக்கும்போது அந்த ஆனந்த நிலை இருக்கனால அதுவும் இறைவனோட அருள்ன்றதுனால நம்ம வேற எது செய்யலைனாலும் அந்த ஒவ்வொரு விஷயமும் நமக்கான கொடுத்துருக்க எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நம்ம அதெல்லாம் விட்டுட்டு ஏதோ இல்லாத ஒரு விஷயத்த பிடிச்சிட்டு அதை அது அது மனதோட அறியாமை தான். அதுக்காக நம்ம கவலையில் இருப்போம். ஆனால் நம்மள்ட்ட 1000 இருக்கும். அதை பற்றியே நம்ம யோசித்து அதுக்கு நன்றியோடு இருந்து ஆனந்தத்தோடு இருக்கலான்றதையே நம்ம மனம் வந்து மூடிரும். அப்படி இல்லாமல் நம்ம அதை பற்றி கொண்டு அந்த இறைவனின் அருளாக இருக்கிற அந்த நன்றி உணர்வை பற்றி கொண்டோம்னாலும் நம்மளால் இறைவனை வந்து சேர முடியும். அந்த ஆனந்த நிலையும் நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த மாறாத ஞானத்தை நம்ம பற்றி கொள்றது தான் இந்த ஞானியோட முக்கியமான விஷயம். இந்த சித்தாந்த ஞானி அடையிறது என்னன்னா, அந்த மாறாத ஞானமாக இருக்கிற சிவனின் அருட்சக்தியை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த வேதாந்தம் சித்தாந்தம் பற்றி சொல்லியிருக்காங்க. வேதாந்தம் வந்து நம்ம முதல் நிலை, அடுத்தது வந்து சித்தாந்தம் வந்து அதை உணர்ற நிலை, அப்புறம் போதாந்தம் நாதாந்தம்லாம் அதுக்கும் அடுத்த நிலை சிவனோட சிவமாகி அந்த ஆனந்த நிலையில இருக்கிறதுன்ட்டு.
அப்புறம் நேத்து பாடல்ல வந்து வியன் மேகங்கள் அந்த மாதிரி நம்ம இந்த சிற்றறிவு, இந்த ஐந்தறிவு ஆறறிவு வச்சுட்டுலாம் நம்ம ஒன்றும் இறைவனை பிடிக்க முடியாது. நீங்க அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா நம்ம வந்து விழிப்பு நிலையம் ஏற்றிக்கிட்டே போகணும். இறைவனின் அருளாக இருக்கின்ற அந்த பக்தி, நன்றி, கருணை, அந்த பேரன்பு, அமைதி, இந்த விஷயத்துலலாம் நம்ம பிடிச்சிக்கணும். இந்த மாதிரிலாம் நம்ம இருந்தோம்னா, இறைவனை பற்றி கொண்டு இருந்தோம்னா, நம்மளோட அறிவும் மேலோங்க மேலோங்க நம்மளும் இறைவனை போய் சேர முடியும். அப்புறம் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த சித்தாந்தத்தோட சித்தியே என்னன்னா, இந்த சித்தாந்தத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பேரு என்னன்னா நம்ம சிவமாதல். அதுதான் நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம இறைவனை நோக்கி சிவமாகவே மாற முடியும். அதை வந்து அவங்களோட திருவடியை பற்றி கொண்டு இந்த இதை நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த மார்க்க சைவத்தோட சிவமாதலோட முடிச்சுட்டாங்க. நாளையிலேருந்து கடும் சுத்தம் சைவம் வருது. இதுதான் நான் இந்த மார்க்க சைவத்துலேருந்து புரிஞ்சுக்கிற விஷயம். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா விந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி. 1437வது திருமந்திரம். ஒன்றில் இரண்டு இரண்டும் ஒன்று. திருமந்திரம் ஒன்றும் இரண்டும் இலதுமாய் ஒன்றாக நின்று சமய நிராகார நீங்கியே நின்று பராபரை நேயத்தை பாதத்தால் சென்று சிவமாதல் சித்தாந்த சித்தியே. ஒன்றாகவும் இரண்டாகவும் இரண்டு அல்லாத இரண்டும் ஒன்றாகவும் இருப்பதை உணர்ந்து அதில் ஊன்றி திளைத்து சமய நிராகார நீங்கியே சமய பேதங்களை மறந்து பிற சமய நிந்தனைகளை விட்டொழித்து விட்டு நின்று பராபரை நேயத்தை பாதத்தால் சென்று பராசக்தியின் அருட்துணையால் அவள் திருவடி பேற்றை அடைந்து சிவமாதல் சித்தாந்த சித்தியே. சிவமயமாக சிவ தியானத்தில் லயித்திருப்பதே சித்தாந்த தத்துவ சாதனையாகும். ஒன்று, பரம்பொருள் ஒன்று எனும் கொள்கை. இரண்டு, ஆன்மா ஆண்டவன் என பிரம்மம் இரண்டானது எனும் கருத்து. நிராகாரம் நிந்தனை, நேயம் அன்பு, பாதம் திருவடி துணை, சித்தி சாதனை. கழக வெளியீட்டில் பொன்னும் மணியும் போல் பொருள் ஒன்றே என்னும் தன்மையும் இருளும் ஒளியும் போல் வேறு என்னும் தன்மையும் இல்லாமல் உடல் உயிர் கண் அருக்கண் அருவொளி போல் வேறன்மையாகிய புணர்ப்பாய் நின்று திருவருளால் அன்பு செய்யப்படும் சிவனை சக்தி நிபாதமாகிய திருவருள் வீழ்ச்சியால் சென்று சிவமாம் பெருவாழ்வை பெற்று பேரின்பம் உறுதல் சித்தாந்த பெரும் பேராகும். அன்பு என்பதற்கு சிறந்த ஒரு பாடல் திருமந்திரத்தில். அன்பும் சிவமும் இரண்டன்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பு வேறு சிவம் வேறு, இரண்டும் ஒன்றல்ல, தனித்தனியான இரண்டு என்று சொல்பவர்கள் அறிவில்லாத மூடர்கள். அன்பே சிவம் என்பதை பலரும் அறியாது இருக்கிறார்கள். அன்புதான் சிவம் என்பதை எல்லாரும் அறிந்துவிட்டால் பிறகு அவர்களே அன்புருவான சிவமாய் அமர்ந்திருப்பார்கள், வாழ்ந்திருப்பார்கள். உலக உயிர்களிடத்து அன்பாய் இருப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்கம்மா. அருமை, அருமையா சொன்னீங்க. மிக்க நன்றிங்கம்மா. வேற யாரும் இருக்காங்களா? வாங்க ஐயா, ரத்னகுமார் ஐயா. நீங்க லிசனிங்ல. ஓகேங்க. நிறைவு செஞ்சுக்கலாங்களா? எதுவும் கருத்து இருந்தாலும் சொல்லலாம். உங்களோட புரிதல். ராஜேந்திரன் ஐயா.
வாங்கய்யா. வாங்கய்யா ராஜேந்திரன் ஐயா, உங்களோட கருத்தை சொல்லலாம்.
அம்மா வந்து அனைவருக்கும் வணக்கம்மா. வாய்ப்புக்கு நன்றி. இந்த பாடல் வந்து நமக்கு என்ன உணர்த்துதுனாக்கா, இறைவனுடைய உண்மை நிலையை நம்ம உணரும்போது அங்க வேறுபாடு யாரையும் பார்க்க மாட்டோம். வேறுபாடு பார்க்காத ஒரு தான் இறைவன். அதில் தான் சிவபுராணத்தில் கூட ஏகன் அநேகன் சொல்லுவாங்க. எல்லாரையும் ஒன்றாக பார்க்கும்போது தான் அவன் சிவ இறைவனாக மாறுவாங்கன்னு சொல்லும்போது தான் இருக்கக்கூடிய ஞானிகள் எல்லாருமே, நம்ம கண்ட ஞானிகள் யாரும் சித்தர்கள் யாரும் பாகுபாடு பார்க்காம எல்லா பொருளையும் எல்லாரையும் ஒரே சமமாக பார்க்கும்போது தான் அவங்க வந்து இறைவனாக மாறுறாங்க. அவங்கள பின்பற்றி தான் இறைவனுக்கு போன இறைவனுடைய அடியார்களை தான் நாம இறைவனாக வழிபடுறது நம்ம பார்க்குறோம். இது வந்து இதில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இறைவனை நம்ம வந்து நம்ம உணர்ந்துட்டாக்கா இறைவன் ஒருவனாக வரும். அதுவே சிவனை மான சித்தாந்த அம்மா சொல்கிறாங்க. சிவமாதலே சித்தாந்தம் சொல்லும்போது இந்த பாடலுடைய பொருள் புரிகிற மாதிரி தெரியுது. இந்த சிவத்தை நம்ம உணர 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 தான் நம்ம வந்து எல்லாரையும் ஒரே பாகுபாடு இல்லாமல் பார்க்கலான்ற மாதிரி இந்த பொருள் நாங்கள் எனக்கு புரியுதுங்க. நன்றிங்க வாய்ப்புக்கு.
அருமை ஐயா, நன்றிங்க ஐயா, நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா.
நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய மந்திரம் வந்து 1437. ஒன்றும் இரண்டும் இலதுமாய் ஒன்றாக நின்று சமய நிராகார நீங்கியே நின்று பராபரை நேயத்தை பாதத்தார் சென்று சிவமாதல் சித்தாந்த சித்தியே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஐயா சொன்ன மாதிரி சிவமாதல் சித்தாந்த சித்தி, இது வந்து சிவமாக ஆகக்கூடிய தன்மையே சித்தாந்த சித்தி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது எப்படி கிடைக்கும் அப்படின்னா சமய நிராகாரம் நீங்கினால் கிடைக்கும். சமய நிராகாரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வேதங்கள் எல்லா சமயமும் ஒன்று அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை. அந்த நிராகாரம் நீங்கினால் அப்படின்னா அப்படி ஒரு பார்வை பார்க்கலாம். இல்ல எல்லா சமயமும் ஒன்று அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த கட்டுக்குள்ள இருந்து மேல போகணும். நம்ம ஒரு கட்டுக்குள்ள இருந்துட்டோம்னா அங்கேயே நின்றுருவோம். இப்போ சைவத்தை பற்றி கொள்கிறோம், அதன் மூலமாக அதனுடைய உண்மை நிலையை புரிந்து கொண்டு அந்த இறையை பற்றி கொள்ள வேண்டும், சமயத்தை பற்றி கொள்ளக்கூடாது. அப்ப அது சமயம்ங்கிறது மீண்டும் இந்த இடத்துல நெறிமுறை, வழிமுறை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அங்க போனப்புறமும் திருப்பி வழிமுறைக்குள்ளேயே நம்ம போய் மாட்டிக்க கூடாது. அதுதான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அந்த சமயம் மட்டுமல்ல, எந்த சமயமாக இருந்தாலும் அதுதான் வழி. படியில ஏறி போகணும். ஏறி போகும்போது என்ன பண்ணணும்? கவனமா ஏறி போயிட்டு மேல் தளத்துலதான் நம்ம இருக்கணும். திருப்பி மீண்டும் மீண்டும் படியில ஏறி இறங்கி படி ஏறி ஏறி இறங்கி பண்றது அதற்காக மட்டுமே இருப்பது சரி கிடையாது. அப்ப அந்த படியை உதாசீனப்படுத்தணுமா? இல்ல, அது ஒரு வழிமுறை, நெறிமுறை. எப்ப நம்மளால மற்றவர்களுக்கு வழிகாட்டணும் அந்த இடத்துல, அந்த இது வரும்போது நம்ம மீண்டும் அந்த இடத்துல பயணப்பட வேண்டும். அதுதான் அந்த ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதான் சொல்றாரு, சமய நிராகாரம் நீங்கியே நின்று பராபரை நேயத்தை பாதத்தால். அப்ப நிராகாரம் நீங்கி நிற்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, பராபரை நேயத்தை பாதத்தால் பற்ற முடியும் அப்படிதான் சொல்றாரு. பாதத்தான் சென்று அப்படின்றார். அப்ப அந்த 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 இடத்துக்கு போகணும். எந்த இடத்துக்கு போகணும்? அந்த இறைவனுடைய கருணையை சந்நிதி பாதம்னு சொல்லுவாங்க. இத பாதத்தார் அப்படிங்கிறது வந்து சந்நிதி பாதத்தால் அப்படின்னு அர்த்தம். சந்நிதி பாதம்னா என்ன? அவனுடைய காணடியில் சென்று அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி அவனுடைய அருட்கொடையில் நாம் நனைந்து அவனுடைய அருளினால் நாம் அவனுடைய பாதத்தை பற்றி கொள்ள சிவமாதல், அப்படி சிவமாகுதல் சித்தாந்த சக்தி. அப்ப இந்த இடத்துல வந்து சித்தாந்தம்ங்கிறது வந்து விஷய ஞானத்தினால் நாம் பெற்ற அறிவை அனுபவபூர்வமாக உணர்ந்து, எதை அனுபவபூர்வமாக உணர வேண்டும்? ஒன்றும் இரண்டும் இலதுமாய் அப்படின்னு சொல்றார். அதுதான் முதல் வரி. அப்போ அவன் ஒன்றாக இல்லை, அவன் துவைதமாக இல்லை, அத்வைதமாக இல்லை, துவைதம் இல்லை, சூன்யமாகவும் இல்லை. அதான் இலதுமாய். அப்போ ஒன்றும் இரண்டும் இலதுமாய் அப்படின்னு சொல்றாரு. அத்வைதம், துவைதம், சூன்யம், இந்த ரெண்டும் இல்லை, மூணும் இல்லை, அதற்கும் தாண்டி இருக்கக்கூடிய அந்த சிவத்தோடு ஒன்றாக நின்று, ஆனா அதே சமயம் அந்த சமய நிராகார அந்த பிடிப்பு, அந்த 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 என்ன சொல்றது, அந்த சரியை கிரியை ஞானத்துல சரியை கிரியையில வரக்கூடிய அந்த விஷயங்களுக்குதான் பெருசு அப்படின்னு நினைக்க கூடாது. மிச்சதெல்லாம் ரொம்ப இழிந்த விஷயம்னு நம்ம நினைக்க கூடாது. அதனாலதான் சமய நிராகாரம் நீங்கியே அப்படின்னு சொல்றாரு. அப்படி நிற்கும் பொழுது நின்று பராபரை நேயத்தால் பாதத்தார் சென்று அப்படின்னு சொல்றாரு. இப்போ அருளினால், யாருடைய நேயம்னா அருள், விருப்பம் அந்த மாதிரி. அப்போ அவருடைய விருப்பத்தினால் அவனுடைய சந்நிதி பாதத்தில் சென்று சேருதல் சிவமாதல் சித்தாந்த சித்தியே அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து நம்மளுடைய முயற்சி, இறைவனுடைய பெரும் கருணை கொடை எல்லாம் சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதுதான் ஒரு விஷயம். இதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
அருமைம்மா, நன்றிங்கம்மா. மிக அருமை. வேற எதுவும் கருத்து இல்லைன்னா தளத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு சந்திப்போம். தளம் நிறைவு பெறுகிறது. திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். அனைவருக்கும் நன்றி. ஓம் நம சிவாய.